வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தின் மழைநீர் சேமிப்பு குளங்கள், பசுமை பூங்கா அமைக்கும் திட்டங்களை அரசு தொடரலாம். ரேஸ் கிளப் நிர்வாகம் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவு. ஒரே நாளில் தங்கம் விலை ஆறு புள்ளி மூன்று விழுக்காடு சரிந்து ஒரு அவுன்ஸ் சுமார் டாலர் நான்காயிரத்தி எண்பத்தி இரண்டு வரை வர்த்தகம். இது இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு ஒரே நாளில் ஏற்பட்ட மிகப்பெரிய வீழ்ச்சி. அமெரிக்கா சீனா இடையேயான புவிசார் அரசியல் பேச்சுவார்த்தை சுமூகமாக மாறியதாலும் முதலீட்டாளர்கள் தங்கம் மூலம் கிடைத்த பங்குகளை விற்று லாபம் ஈட்ட முடிவு செய்ததாலும் பெடரல் வங்கி வட்டி விகிதத்தில் எதிர்பார்த்த மாற்றத்தை செய்யும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளதால் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரத் தொடங்கியதாலும் தங்கம் விலை வீழ்ச்சி என தகவல். கூகுள் குரோமுக்கு போட்டியாக களம் இறங்கிய ஓபன் ஏஐயின் chat G P T Atlas web browser. இதனால் கூகுளுக்கு சுமார் டாலர் நூற்றி ஐம்பது பில்லியன் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல். தற்போது ஆப்பிள் மேக் ஓஎஸ் பயனர்கள் இதை பயன்படுத்தக்கூடிய நிலையில் விரைவில் விண்டோஸ், ஐஓஎஸ் மற்றும் ஆண்ட்ராய்டு இயங்குதளங்களிலும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாலஸ்தீனத்தில் காசாவில் பிறந்த பெண் குழந்தைக்கு சிங்கப்பூர் என பெயர் சூட்டியுள்ளார் அவரின் தந்தை ஹம்தன். போர்க்காலத்தில் சிங்கப்பூரைச் சேர்ந்த அறக்கட்டளை ஒன்று மனிதாபிமான அடிப்படையில் செய்த உதவிகளுக்காக அவர்களை கௌரவிக்கும் விதமாக அந்நாட்டின் பெயரை சூட்டியுள்ளார். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுப்பெறாது என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திராவை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடையும். காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக மாறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சட்டென மாறிய வானிலை. மைக்ரோசாப்ட் சிஇஓ சத்ய நாதெல்லாவின் கடந்த நிதியாண்டுக்கான ஊதியம் சுமார் எட்நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயாக உயர்ந்தது. மொத்த ஊதியத்தில் தொண்ணூறு விழுக்காடு நிறுவனத்தின் பங்குகளாக வழங்கப்படும் என தகவல். இருமுடி கட்டி சபரிமலை கோயிலில் பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வி வி கிரியை தொடர்ந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தரிசனம் செய்யும் இரண்டாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கந்தசஷ்டி விழா முடியும் வரை ரூபாய் நூறு கட்டண தரிசனம் ரத்து. கந்தசஷ்டி விழா நடைபெறும் ஆறு நாட்களுக்கு பக்தர்கள் இலவசமாக தரிசனம் செய்யலாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கந்தசஷ்டி விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
பிராந்தியத்தில் நிலவும் பதற்றங்களுக்கு இந்தியாவே காரணம் என்ற பாகிஸ்தானின் குற்றச்சாட்டை நிராகரித்தது ஆப்கானிஸ்தான். பாகிஸ்தானின் கருத்து அடிப்படையோ அர்த்தமோ ஏற்றுக்கொள்ளவே முடியாதது என ஆப்கன் பாதுகாப்பு அமைச்சர் திட்டவட்டம். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பைன் ஃபாரஸ்ட், எட்டாவது mile tree park, Doddabetta, Avalanche, Cairn Hill ஆகிய சூழல் சுற்றுலா தலங்களில் இன்று இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நாள் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.